மாடு வந்து எதுக்கு சாகுதுன்னு தெரியாமல் இருக்கிறதா இருக்கிறதுலே சோகமான விஷயம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மாடு வச்சிருக்கோம் எல்லாருக்குமே வீடியோ பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. ஹலோ எவ்ரிஒன், நான் வந்து உங்கள் veterinary dk. எங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது, மாடு வந்து நாலு நாளாக படுத்திருக்கு அப்படின்ட்டு. எங்கள்கிட்ட வந்து லாஸ்ட்டு கட்டமாக தான் எங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்க. நாங்கள் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். ட்ரீட்மெண்ட் பண்ணி அடுத்த நாள் ரெண்டாம் நாளே இறந்துச்சு. மாடு வந்து படுக்கும்போது ரொம்ப மோசமாகிடுச்சு. அதுக்கு சுத்தமாக நெகா இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ணுறோங்கிறதே அதுக்கு தெரியல, அந்த அளவு மோசமாயிடுச்சு மாடு. இந்த அளவு விடாதீங்க. மனுஷங்க போல இல்லை மாடு. மனுஷங்க வந்து சொல்லுவாங்க, மாடுக்கு வந்து சொல்ல தெரியாது. நம்ம தான் தெரிஞ்சு எதாக இருந்தாலும் பண்ணிக்கணும். இல்லைனா மாடு வந்து மாடாக இருந்தாலும் சரி ஆடாக இருந்தாலும் சரி உயிர் போகிற நிலைமைக்கு கண்டிப்பாக உள்ளாகும். இதை பற்றி தெரிஞ்சுங்க. அவங்க வந்து ஒரு மூணு நாள் முன்னாடி கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்கன்னா மாட்டை கண்டிப்பாக காப்பாற்றிருக்கலாம். அது அவங்க பண்ண தப்பு தான். இது நம்ம யாரையும் குறையும் சொல்ல முடியாது. Time is valuable time. டைமை வந்து விட்டிங்கன்னா அந்த டைம் மறுபடியும் கிடைக்காது, எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தாலும். அதை பற்றி தெரிஞ்சுங்க. மாடு வந்து கிரிட்டிக்கலான ஸ்டேஜ் போச்சுன்னா நம்ம கொடுக்குற மருந்து வந்து அது வந்து அக்செப்ட் பண்ணிக்காது, அது வந்து ஒர்க்கே ஆகாது. இதுதான் பேசிக்கான நேத்தான உண்மை கூட. ஏன்னா மாடு வந்து ஓரளவு க்யூராக இருக்கும்போதே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணால் அது ஓரளவு சரியாயிடும். ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுச்சுன்னா அது வந்து சரியாகிறது ரொம்ப கஷ்டம்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
நம்ம மனுஷங்களாக இருந்தாலும் அதுக்கு என்ன ப்ராப்ளம்ன்ட்டு நம்ம டெஸ்ட் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். ஆனால் மாடு வந்து அப்படி கிடையாது. நம்ம அதை பண்ணவும் முடியாது. டெஸ்ட் எடுத்தால் அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதுக்கு அந்த அளவு செலவு பண்ண ஆள் இருக்க மாட்டாங்க. அதுதான் பேசிக்கான உண்மை. யாராக இருந்தாலும் மாடை போய் அந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்க்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம், இல்லை சரியானா சரி, சரியாகலன்னா அதோட விருப்பம், இறந்துச்சுன்னா தூக்கி போட்டு போவோம் அப்படி தான் நினைப்பாங்க. ஏன்னா மாடை வந்து யாருமே அந்த அளவு முதலீடாக பார்க்க மாட்டாங்க. எல்லாருமே சொல்ல, சில பேர் தான் சொல்கிறேன். இந்த மாட்டோட ஓனர் வந்து நான் மாடு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குன்னு சொன்னோடனே அவங்க வந்து கண் கலங்கிட்டாங்க, அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை நம்மளுது, சொல்லி தான் ஆகணும், வேறு வழியும் கிடையாது இந்த இடத்துல. நான் எப்பயும் சொல்கிற மாரி தான், நீங்கள் மாடு உடம்பு சரியில்லைனா பக்கத்தில் இருக்க கால்நடை மருத்துவமனைக்கு போங்க. இல்லை வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கம்பவுண்டர் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் விட்டுட்டிங்கன்னா மாடு வந்து சரியாகிறது ரொம்ப கஷ்டம். எதாக இருந்தாலும் ஸ்டார்டிங்கே சரி பண்ணிங்க. மாடு சாகிறதும் ஆடு சாகிறதும் ஆயிரத்தி எட்டு ரீசன் இருக்குது. இதனால தான் சாவுன்னு சொல்ல முடியாது. மாடாக இருந்தாலும் சரி ஆடாக இருந்தாலும் சரி அது சாவறதுக்கு ஆயிரம் ரீசன் இருக்குது. இதனால தான் சாவுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவு ஸ்பெசிலிட்டி நம்ம தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. நான் மேக்ஸிமம் மாடை ஒண்டி தான் நான் வீடியோ எடுத்து போடுவேன், ஆடெல்லாம் போடவே மாட்டேன். ஏன்னா ஆடு வந்து கொத்து கொத்தாக செத்துட்டு இருக்கும். குட்டிலாம் நம்ம பேசிக்காக இந்த கிளைமேட்டுக்கு வந்து குட்டிலாம் தாங்கவே தாங்காது. அதோட கிளைமேட்டு சுத்தமாக தாங்காது. ஒரு நாளைக்கு பலாயிரம் குட்டிகள் செத்துட்டு இருக்கும். ஏன்னா இதோட கிளைமேட் அப்படி தான். வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவு தாங்கும். பனி டைமில் வந்து அது சளி பிடிக்கும், சுரம் வர்றதும், இந்த கழிச்ச ஆயிரத்தெட்டு விஷயம்னாலும் டக்கு டக்குன்னு இறந்துக்கிட்டே இருக்கும். அதை எதுவுமே நம்ம பண்ண முடியாது. ஓரளவு இந்த வந்து கால்நடை இந்த வெட்டினரி இந்த அளவு தெரிஞ்ச அளவு இருந்தால் தான் ஓரளவு காப்பாற்றலாம். ஓரளவு பேசிக்காக மெடிசனை பற்றி தெரிஞ்சிருக்கோம்னா ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களே காப்பாற்றுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு இதுக்கும் கம்பவுண்டரை கூட்டிருக்க முடியாது, டாக்டரை கூட்டிருக்க முடியாது, நம்ம அமௌண்ட்டு கொடுத்துட்டு இருக்க முடியாதுன்னு அவங்களுக்கே தெரியும்.
அதிக பேர் வந்து நாட்டு வைத்தியம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுவும் ஓரளவு வந்து சரியாகும் தான். எந்த அளவு நம்ம பத்திரமா பார்த்துக்கிறோமோ. இந்த பனி இடத்துல கட்டாதீங்க தயவு செஞ்சு. ஆடாக இருந்தாலும் சரி மாடாக இருந்தாலும் சரி, இருக்கிறதுலே கொடூரமான விஷம் உள்ள நோய் மாரி தான் அந்த பனி. ஏன்னா நார்மலாக வந்து ஒரு எட்டு மாதம் கிளைமேட் வந்து நம்ம வெயிலாகவே இருக்கும். அதை தாங்கிக்கிட்டு பனி வந்து தாங்காமல் கூட இதேமாரி ஆகும். அதிகமான ரீசன் இருக்குது. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் முக்கியமானதுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னும் ஒரு ஒன் கே அடிக்கன்னு ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது. முடிஞ்சாலும் உங்களோட சப்போர்ட்டை இதில் கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you all.